அண்மைச் செய்தி. இம்மாதம் திருமணம் நடைபெற இருந்த இளைஞரும் இளம்பெண்ணும் கரூரில் Vijay இன் பிரச்சாரத்தில் உயிரிழந்த நிலையில் கூட்ட நெரிசலில் இருவரும் சிக்கியிருந்த பதை பதைக்க வைக்கும் காட்சி வெளியாகியிருக்கிறது. அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். இருவரும் Vijay இன் பிரச்சார கூட்ட நெரிசலில் சிக்கியிருந்த காட்சி வெளியாகியிருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ராஜகுமரன் வழங்க கேட்கலாம். ராஜகுமரன், வணக்கம், விவரங்களை சொல்லுங்க.
தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் கடந்த சனிக்கிழமை நடைபெற்ற தேர்தல் பரப்புரையிலே 41 பேர் உயிரிழந்திருந்த நிலையில் அது தொடர்பான முழு அளவிலான காட்சிகள் தற்போது வெளியாக தொடங்கியிருக்கின்றன. Vijay மீது காலணிகள் வீசப்பட்டிருந்தது உள்ளிட்டவை தொடர்பான காட்சிகள் எல்லாம் வெளியாகி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அந்த கூட்டத்தில் சில நொடிகளில் இறந்தவர்கள், அதாவது Vijay பேசி சென்ற அடுத்த சில நொடிகளில் இறந்தவர்கள் அதற்கு முன்பாக எப்படியான சூழ்நிலையில் இருந்தார்கள் என்பதற்கான காட்சிகளும் வெளியாகி இருக்கின்றன. நாம் வட்டமிடப்பட்டிருக்கக்கூடிய அந்த பகுதியில் இருக்கக்கூடிய அந்த இளைஞரும் அந்த இளம்பெண்ணும் இருவருமே திருமணம் செய்து கொள்வதற்கு தயாராக இருந்தவர்கள். அதாவது இரு வீட்டார் சம்மதத்தோடு திருமண நிச்சயதார்த்தம் முடிந்து அடுத்த சில நாட்களில், அதாவது இந்த மாதத்திலேயே அவர்களுக்கான திருமண நாளும் குறிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில்தான் இருவரும் அடுத்த சில நாட்களிலே திருமணம் செய்து கொள்ள இருந்த நிலையில் அந்த பெண்ணுக்கு பிடித்தமான நடிகர் Vijay என்ற அடிப்படையிலே இருவரும் சென்றதாக தெரிகின்றது. அந்த அடிப்படையில் தான் தன்னுடைய வீட்டார்களிடம் இருவரும் கூறிவிட்டு Vijay யை பார்ப்பதற்காக செல்லுகின்றோம். பாதுகாப்பாக அருகில் இருக்கக்கூடிய ஒரு வீட்டின் மாடியிலிருந்து தான் நாங்கள் இந்த கூட்டத்தை பார்க்கின்றோம். TVK தலைவர் Vijay யினுடைய அந்த தேர்தல் பரப்புரையை பார்க்கின்றோம். எனவே யாரும் பயப்பட வேண்டாம் என்று இரண்டு முறை இரண்டு பேரும் தங்களுடைய குடும்பத்தார்களிடம் சொல்லிவிட்டு இந்த கூட்டத்திலே நின்றிருக்கின்றார்கள். ஆனால் இந்த காட்சி என்பது தமிழக வெற்றி கழக தலைவர் Vijay யினுடைய அந்த வாகனம் வருவதற்கு சில நொடிகளுக்கு முன்பாக பதிவாகி இருக்கக்கூடிய காட்சி. அடுத்த ஒன்றிரண்டு நிமிடங்களுக்குள்ளாக எல்லா அசம்பாவிதமும் நடந்து முடிந்துவிட்டது. இந்த காட்சியை நாம் பார்க்கும் பொழுதே அருகில் இருக்கக்கூடிய ஒரு பெண் மயங்கி விழுந்து விடுகின்றார். அந்த இளைஞரும் இளம்பெண்ணும் அந்த பெண் தூக்கி செல்லப்படக்கூடிய அந்த தருணத்தை, அந்த காட்சிகளை பதைபதைப்போடு அவர்கள் இருவரும் நின்று பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். குறிப்பாக அந்த இறக்க போகின்ற இந்த கண்ணாடி அணிந்திருக்கக்கூடிய இளைஞருடைய வருங்கால மனைவி, அதாவது அடுத்த சில நாட்களில் இருவரும் மணம் செய்து கொள்ள இருந்தார்கள். அந்த ஆகாஷினுடைய தோழி கோகிலா ஸ்ரீ, அவர் அந்த கூட்டத்திற்கு உள்ளாக கீழே சென்று விடுகின்றார். நாம் இந்த வட்டமிட்டு இருக்கக்கூடிய இந்த நேரத்திலேயே அந்த கோகிலாஸ்ரீ என்கின்ற அந்த இளம்பெண் உள்ளே சென்று விடுகின்றார். அதாவது கூட்டம் அழுத்தம் அதிகரித்ததன் காரணமாக அந்த பெண்ணால் நிற்க முடியாமல் அவருடைய வருங்கால கணவர் முன்பாகவே கூட்டத்தினுடைய அந்த கீழ்ப்பகுதிக்கு, அடிப்பகுதிக்கு அவர் விழுந்து விடக்கூடிய அந்த காட்சியை பார்க்கின்றோம். அடுத்த சில நிமிடங்களிலே அந்த பெரிய கூட்டத்திற்குள் அவரும் சிக்கி விடுகின்றார். மேலும் அவரை மீட்க முயற்சித்து கீழே குனிந்த பொழுதுதான் இந்த ஆகாஷ் என்ற இளைஞரும் உயிரிழந்திருப்பாரோ என்று அஞ்சத்தகுந்த வகையிலே இந்த காட்சிகள் எல்லாம் பதிவாகி இருக்கின்றன. இரண்டு பேருமே அந்த நிகழ்வை பார்ப்பதற்காக சென்றிருக்கின்றார்கள். தங்கள் வீட்டார்களிடம் அருகில் இருக்கக்கூடிய மாடியினுடைய கட்டடத்தின் மீது நின்றுதான் நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். எனவே கூட்டம் அதிகம் இருப்பதாக வரக்கூடிய செய்திகளை பார்த்து கவலைப்பட வேண்டாம் என்று இருவரும் ஆறுதல் தெரிவித்திருக்கின்றார்கள். அது மட்டுமல்லாமல் தங்களுடைய அந்த மகிழ்ச்சியை வெளிப்படுத்தக்கூடிய விதமாக இருவரும் இணைந்து செல்ஃபி உள்ளிட்ட புகைப்படத்தை எல்லாம் எடுத்து தங்களுடைய வீட்டாருக்கு அனுப்பியிருக்கின்றார்கள். அந்த புகைப்படத்தையும் நாம் பார்க்கின்றோம். இது எல்லாம் நடந்து சில நிமிடங்களுக்குள்ளாக அவர்கள் இருவருடைய உயிரும் பிரிந்திருக்கின்றது. அதிலும் குறிப்பாக அந்த பெண் அவர் கீழே விழுந்திருக்கின்றார். பிறகு அவரை மீட்பதற்காக இந்த ஆகாஷ் என்கின்ற இளைஞரும் கீழே குனிந்த பொழுதுதான் அவர் மீது மற்றவர்கள் ஏறி மிதித்து செல்லக்கூடிய ஒரு துயர்நிலை ஏற்பட்டிருக்கின்றது. இவ்வாறுதான் 41 உயிர்களும் இறந்திருக்கின்றன. அதில் பல குழந்தைகளும் இறந்திருக்கின்றார்கள். கிட்டத்தட்ட 9 குழந்தைகள் இறந்திருந்தார்கள். அந்த குழந்தைகள் தொடர்பான காட்சிகளை பார்க்கும் பொழுது அதுவும் வேதனையாக இருக்கின்றது. குறிப்பாக அந்த குழந்தைகளை பெற்றோர் தங்களுடைய கைகளில் வைத்திருப்பது, தங்களுடைய தோள்கட்டில் வைத்திருப்பது உள்ளிட்ட காட்சிகள் எல்லாம் பார்க்கும் பொழுதே இந்த துயரத்தினுடைய வலியை எடுத்துச் சொல்லக்கூடியதாக இருக்கின்றது. இந்த தருணத்தில் தான் மிகப்பெரிய அளவிலாக அந்த நெருக்குதல் உருவாகி இருக்கின்றது. Vijay யினுடைய வாகனம் வருவதற்கு சில நிமிடங்கள் முன்பாக அடுத்தடுத்து மயங்கி விழ தொடங்கி இருக்கின்றார்கள். மயங்கி விழுந்தவர்களை அவர்கள் தோள்கட்டிலே தூக்கி சென்று அருகில் இருக்கக்கூடிய மருத்துவமனைகளுக்கும் ஆம்புலன்ஸ்களை வரவழைத்தும் அனுப்பியிருக்கின்றார்கள். இவர்கள் இருவரும் ஏற்கனவே திருமணம் நிச்சயதார்த்தம் முடிந்து இரு வீட்டார் சம்மதத்தோடு திருமணம் செய்து கொள்வதற்காக காத்திருந்த நிலையில்தான் வீட்டார்களிடம் அனுமதி பெற்று Vijay யினுடைய இந்த கூட்டத்தை பார்ப்பதற்காக வந்திருக்கின்றார்கள். இருவருமே வந்து தவெக துண்டு நிறத்திலான அந்த தவெக நிறத்திலான துண்டுகளை அணிந்து கூட்டத்தில் நிற்கக்கூடிய காட்சிகளை பார்க்க முடிகின்றது. இருவரும் இணைந்து எடுத்த செல்ஃபி புகைப்படங்கள் மிகப்பெரிய அளவிலே மனவலியை ஏற்படுத்தக்கூடிய விதமாக பலராலும் பகிரப்பட்டு வருகின்றது. இந்த நிலையில்தான் அவர்கள் இருவரும் இறந்து போயிருந்த சூழ்நிலையில் இறப்பதற்கு முன்பாக அவர்கள் எந்த பகுதியில் நின்றார்கள், என்ன மனநிலையில் இருந்தார்கள் என்பதையெல்லாம் பார்க்கும் பொழுது இந்த காட்சிகளிலே இரண்டு பேருமே மிகவும் தளர்வோடு காணப்படுகின்றார்கள். குறிப்பாக அந்த பெண் அவர் சற்று நேரத்திலேயே கூட்டத்திற்குள் கீழே விழுந்து விடுகின்றார். அவரை தூக்குவதற்கு முயற்சித்த பொழுதுதான் இவரும் கீழே குனியக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டு அவர் மீது மற்றவர்கள் ஏறி மிதித்து சென்றிருக்கின்றார்கள். இது போன்ற இந்த துன்பியல் நிகழ்வினால் 41 பேர் இதே போன்று பல்வேறு வெவ்வேறு தருணங்களிலே வெவ்வேறு இடங்களிலும் உயிரிழந்திருக்கின்றார்கள்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.